ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இளநீர் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை நம்ம உடலுக்கு கொடுக்குது. உடலை நீர்ச்சத்தோடு வைத்திருக்க உதவுது. ஒரு கப் அதாவது இருநூற்றி நாற்பது மில்லி லிட்டர் இளநீர்ல அறுபது கலோரிகள் காணப்படுது. புரோட்டீன் இல்ல, கொழுப்பு இல்ல. கார்போஹைட்ரேட் பதினைந்து கிராம், தினசரி தேவையில ஐந்து சதவீதம் இருக்கு. நார்ச்சத்து இல்ல. சுகர் எட்டு கிராம் இருக்கு. கால்சியம் நாற்பது புள்ளி எட்டு மில்லி கிராம் இருக்கு. தினசரி தேவையில இது நான்கு சதவீதம். பொட்டாசியம் ஐநூற்றி ஒன்பது மில்லிகிராம் காணப்படுது. தினசரி தேவையில இது பதினைந்து சதவிகிதம். மெக்னீசியம் பதினாறு புள்ளி எட்டு மில்லிகிராம் இருக்கு. தினசரி தேவையில இது நான்கு சதவிகிதம். சோடியம் நாற்பத்தி ஐந்து புள்ளி ஆறு மில்லிகிராம் இருக்கு. தினசரி தேவையில இது ரெண்டு சதவிகிதம். பாஸ்பரஸ் பத்தொன்பது புள்ளி ரெண்டு மில்லிகிராம், தினசரி தேவையில இது ரெண்டு சதவிகிதம். இளநீர் எலக்ட்ரோலைட்டுகள், வைட்டமின்கள், தாதுக்கள் நிறைந்த புத்துணர்ச்சியூட்டும் சத்தான பானம். இது உடலை நீர்ச்சத்தோடு வைத்திருக்க உதவுது. எலக்ட்ரோலைட் சமநிலையை பாதுகாக்குது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. செரிமான பிரச்சனைகளை குறைக்குது. உடல் எடையை குறைக்க உதவுது. இளநீர் உடலை நீர்ச்சத்தோடு வைத்திருப்பதால வியர்வை மூலம் வெளியேறக்கூடிய திரவங்கள் மற்றும் எலக்ட்ரோலைட்டுகளை நிரப்ப இயற்கையான அற்புதமான ஒரு பானம். இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், சோடியம், மெக்னீசியம் போன்ற எலக்ட்ரோலைட்டுகள் திரவ சமநிலையை பராமரிக்கவும் பல்வேறு உடல் செயல்பாடுகளை மேம்படுத்தவும் உதவுது. இந்த எலக்ட்ரோலைட்டுகள் தசை செயல்பாட்டிற்கு முக்கியமானது. தசைப்பிடிப்பு மற்றும் சோர்வை தடுக்க உதவுது. குறிப்பா விளையாட்டு வீரர்கள் மற்றும் கடுமையான வேலைகள் செய்பவர்களுக்கு நன்மை கொடுக்குது. இளநீர் செரிமானத்திற்கு உதவுவதோடு அதோட இயற்கையான நொதிகள் மற்றும் எலக்ட்ரோலைட் உள்ளடக்கம் மலச்சிக்கலை தடுக்குது. இது வயிறை மென்மைப்படுத்துது. செரிமான அசௌகரியத்தை போக்க உதவுது. இளநீர்ல இருக்கக்கூடிய அதிக பொட்டாசிய உள்ளடக்கம் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது. இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவுது. பொட்டாசியம் இதயத்தோட சரியான செயல்பாட்டை பராமரிக்க உதவுது. உடல்ல இருக்கக்கூடிய எலக்ட்ரோலைட்டுகளை சமநிலைப்படுத்துது. இளநீர்ல கலோரிகள் குறைவு. மேலும் இது பசியை குறைத்து வளர்சிதை மாற்றத்தை அதிகரிப்பதன் மூலமா உடல் எடையை குறைக்க உதவுது. இளநீர் சிறுநீர்ல படிகங்கள் உருவாவதை குறைப்பதன் மூலமா சிறுநீரக கற்களை தடுக்க உதவுது. இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரடிக்கல்களால் ஏற்படக்கூடிய செல் சேதத்தை குறைக்க உதவுது. இளநீர்ல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் சருமத்தை ஆரோக்கியப்படுத்தும், முடியை ஆரோக்கியப்படுத்தும். நீரிழிவு நோயாளிகளுக்கு இளநீர் ஒரு நன்மை பயக்கும் பானமாக இருக்கிறது. இதுல எலக்ட்ரோலைட்டுகள், வைட்டமின்கள், தாதுக்கள் நிறைந்து குறைந்த கிளைசிமிக் குறியீட்டை கொண்டிருக்கிறது. இதுல கால்சியம் அதிக அளவு உள்ளது. இது எலும்புகளையும் பற்களையும் வலுப்படுத்த உதவுது. இதுல வைரஸ் எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் உள்ளது. இது உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துது.